வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
தாமரை கொடியை அறிமுகப்படுத்தினவரே கலைஞர் தான். எந்த பாசிசத்துக்கு எதிராக போலி வேஷம் போட்டுட்டு இருக்காங்கல்ல திமுக, முகத்திரையை கிழிப்பதற்கு தமிழ்நாட்டில் யாருமே இல்லையே, ஒரு வெற்றிடமா இருக்கின்றது, கிழிப்பதற்கு ஒரு ஆள் தேவை, அது இறைவனோட வரப்பிரசாதம் விஜய்.
எந்த வகையில் அவர் தகுதியானவர் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க?
சுயமா ஜெயிச்சாருங்க அண்ணன் திருமாவளவன் அண்ணன் பானை சின்னத்துல ஜெயிச்சாரு, உதயசூரன்ல ஜெயிக்கல. திமுக உன்னோட எம்பி பதவி என் காலுக்கு சமம் தூக்கி போட்டு வந்திருக்கணும். இந்த நாட்டுல சமூக நீதி பேசுறதுக்கு துப்பு இல்லாத திமுக அரசாங்கம் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். விவசாயிக்காகவே இந்தியாவிலேயே தனி பட்ஜெட் போட்டது எங்க திமுக. பிடிஆர் பழனிவேல்ராஜனை வச்சு ஒரு பட்ஜெட் போட்டீங்க. நீங்க என்ன விவசாய நிலத்தை புடுங்கி மத்திய அரசுக்கு கொடுக்குறீங்க. மதக்கலவரத்தை உண்டாக்கும் எச் ராஜா, கோட்டு பைத்தியக்காரன் சொன்ன எச் ராஜா ராம ஜென்ம பூமியா மாறுன்றார். அண்ணாமலை சொல்றார் நான் செங்கலை உருவேன்னு சொல்லி. அவரை வந்து கேள்வி கேட்க துப்பு இல்லாத திமுக அரசாங்கம். அப்ப ஒட்டுமொத்த எல்லா சமுதாயத்தையும் ஏமாற்றக்கூடிய திமுக அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜய் வந்தா நல்லா இருக்கும்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel Behind Talkies Voice with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் இணைஞ்சிருக்கிறது tamilnadu Muslim League தலைவர் முஸ்தபா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சார்.
ஓகே, நேற்றுலேருந்து நீங்கள் தான் டாக் ஆஃப் the டவுனாக இருந்துட்டு இருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னா, tvk தொடங்கி தேர்தல் சமயத்தில் அந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, இந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போகிறாங்கலாம் சொல்லிட்டு இருந்த சமயத்தில் நீங்கள் தான் போயிட்டு முதல் கட்சியாக அவங்களுடைய கூட்டணியில் சேர்ந்திருக்கீங்க. எந்த டைமில் எந்த சமயத்தில் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்க?
கடந்த திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கும் போதே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு இறந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு பார்ட்டி இல்லை அப்படின்ற முடிவு பண்ணுறோம். இன்னொன்று கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா 2011 2016 ஏழைகளின் மனத்தை கவர்ந்து மாண்புமிகு புரட்சி ஜெயலலிதா அம்மா ஆட்சியாளர் பீடத்தில் உட்காந்தாங்க. அம்மா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் பாஜகவின் புல்லூரல் தமிழ்நாட்டில் உள்ள குறுக்கு வழியாக வந்த திருட்டுத்தனமாக வந்த வழியில் வந்த பாஜக அதிமுகவை சுக்குநூறாக உடைச்சிருச்சு. அவங்களோட தாரக மந்திரம் அதுதான். கலகங்கள் இல்லாத தமிழகம் என்ற தாரக மந்திரத்தில் அதிமுக edappadi ஒரு சைடாகவும், தினகரன் ஒரு சைடாகவும், ops ஒரு சைடாகவும், சசிகலா ஒரு சைடு நாலாக உடைச்சிருச்சு. இது நாலாக உடைச்சிட்டு பாஜக என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக உடஞ்சி நம்மளுக்கு ஒத்து ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். திமுக ஆட்சி கட்டுக்கு வரணும்னு நினைக்குது. அப்போ திமுகவை பை ஆக்சிடென்ட்டில் முதலமைச்சர் ஆக்குறாங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் பாஜக வரணும்னு முதல் வானத்துக்கும் பூமிக்கும் குடித்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். தமிழ்நாட்டில் தாமரை கொடியை அறிமுகப்படுத்தினவரே கலைஞர் தான். எந்த பாசிசத்துக்கு எதிராக போலி வேஷம் போட்டுட்ருக்காங்களே திமுக, இந்த முஸ்லாமின் பாதுகாவலன் போலி வேஷம் போட்டுல திமுக, இந்த திமுக தான் அன்னைக்கு தாமரையை வந்து வந்து இந்த தமிழ்நாட்டில் முருகர் வாழக்கூடிய பக்தர்கள் மத்தியில் கந்தா கதிர்வேலா அழகா செந்தில் நாதான்னு சொல்லக்கூடிய பூமியில் பாரத் மாதாக்கு ஜேன்னு சொல்ல வச்சதே இந்த திமுக அரசாங்கம் தான். இதெல்லாம் பண்ணிட்டு நான் இஸ்லாமின் பாதுகாவலர் அப்படின்னு நாடகம் மாறாட்டுறாங்க. அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த முகத்திரையை கிழிப்பதற்கு தமிழ்நாட்டில் யாருமே இல்லையே, ஒரு வெற்றிடமாக இருக்கின்றது. சீமான மக்கள் கை வந்து ஒரு பெரிய அங்கீகாரமே கொடுக்கறது இல்லையே. அவர் டெபாசிட் இழந்திருக்கிறார். அவரை வந்து பெரிய ஒரு அரசியல் கட்சியாகவே நிலைப்பாட்டில் இல்லை, அவர் ஒரு என்ஜிஓ நடத்திட்டு போகிறாமே அப்படின்ற அடிப்படை பண்ணுறாரு. ஏதோ ரத்த தான முகாமு, அங்கங்கே மோர் பந்தல், அன்னதானம் அப்படி வேணால் செஞ்சுட்டு போகலாம் சீமான். அந்த நடுவில் மக்கள் வச்சிருக்கிறாங்க. அப்போது மக்களுக்காக கஜெட் ரீதியாக ஜிஓ ரீதியாக குரல் கொடுக்கறதுக்கு ஒரு ஆட்சி அதிகாரிகள் தேவை. எம்எல்ஏவோ எம்பியாவோ ராஜ்யசபா இருக்கக்கூடிய எம்பியாவோ இருந்தால் தான் மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கும், மக்கள் குறைய வந்து பேச முடியும். சீமான் அந்த கேட்டகரியிலே இல்லை. அப்போ வந்து இந்த இடத்தை வெற்றிடத்தை நிரப்புவதற்கு யார் இருக்கா? அன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய பார்ட்டியாக தமிழ்நாட்டில் அந்த ஜெயலலிதா அம்மா வச்சு 37 இடம், மூணாவது பார்ட்டியே tamilnadu பார்ட்டி தான். அப்போ அதை நிரப்புறதுக்கு திமுகவோட முகத்திரையை போலி திரையை கிழிப்பதற்கு ஒரு ஆள் தேவை. அது இறைவனோட வரப்பிரசாதம் விஜய். அவர் விஜய் களத்தில் வந்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுத்துருக்கு. இந்த திமுக வந்து எவ்வளோ நாள் தான் ஏமாற்றும்? நீங்கள் வந்து ஜாதி வாரி ஜாதியை வச்சு ஏமாத்துறீங்க, இந்து முஸ்லீம் பிரிவை வச்சு ஏமாத்துறீங்க, எந்த பாஜக பாசிசம் எந்த வேலையை பார்க்குதோ அதே வேலையை பார்க்குறீங்க, குடும்ப ஆட்சியை வச்சு ஏமாத்துறீங்க, பணத்தை வச்சு ஏமாத்துறீங்க. அப்போ இதை உடைப்பதற்கு, இந்த பிம்பத்தை சுக்குநூறாக உடைப்பதற்கு தகுதி படைத்த ஒரே ஆள் விஜய். அப்போ மக்களுக்கு வந்து இந்த 2026 பொது தேர்தலில் கண்டிப்பாக விரல் மாற்றி போடப்படும். அவங்களோட வாக்கை விஜய் வந்துட்டார்ப்பா. எப்படி எம்ஜிஆர் வந்து 3 வாட்டி தொடர்ச்சியாக ஜெயிச்சு திமுகவை வனவாசத்துக்கு ஓட விட்டார் பாருங்க. ஜெயலலிதா அம்மா 2 வாட்டி தொடர்ச்சியாக துரத்து திமுக வந்து அப்படியே ஒன்றும் இல்லாமல் அப்படியே மண்குதிரை மாதிரி கரையை வச்சாங்க பாருங்க. இன்னைக்கு விஜய் களத்தில் இறங்கி அண்ணாமலை சொல்கிறார், நான் செங்கலை உருவேன்னு சொல்லி. அவரை வந்து கேள்வி கேட்க துப்பு இல்லாத திமுக அரசாங்கம் உண்மையாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து திமுகவை அப்புறப்படுத்தக்கூடிய ஒரே தலைவர் விஜயின் மக்கள் நம்புகிறாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு களத்தில் இருக்கிறாரு. நாங்கள் அவருக்கு ஆதரவு.
வெற்றிடம் ஒன்று இருக்குது, இவங்களெல்லாம் வந்து அப்புறப்படுத்துறதுக்கு தகுதியானவர் விஜய் தான் அப்படின்னு சொன்னீங்க. எந்த வகையில் அவர் தகுதியானவர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க?
இல்லை சார், என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் வந்து சமூக நீதியாக பேசுகிறாங்க திமுக. இந்த சமூக நீதி பேசுறது, இந்த தமிழ்நாட்டில் சமூக நீதி இருக்கா? சமூக நீதி பேசக்கூடிய திருமாவளவன் கேட்டு பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனக்குமுறல தலையெழுத்துன்னு உட்காந்துருக்கிறாரு. 2 எம்பியை வச்சிருக்கிறோமே, 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறோமே, கூட்டணி தர்மமாச்சேன்னு பேச முடியாமல் உட்காந்துருக்காரு. இந்த தமிழ்நாட்டில் புல்லட் ஓட்டுறது கையை வெட்டுறாங்க சார். கேட்க முடியுதா? திமுக என்ன பண்ணிச்சா? அவங்க நடவடிக்கை எடுத்துச்சா? என்ன எஃப்ஐஆர் போட்டீங்க? ஒரு இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, பௌத்த, ஜெயினிச யாராக இருந்தாலும் மனுஷன்தான். 2 கை, 2 கண்ணு, ஒரே வாய், 2 காது, இதுதான் மனுஷனோட சுவாபம். மனுஷனோட அவங்க இறை வழிபாடு வேற வேற சார். யான் வந்து அல்லாஹ் வணங்குறார், அவங்க முருகரை வணங்குறார், ஒருத்தர் இயேசுநாதர் வணங்குறார். ஆனால் மனுஷன் சமம் தானே. லக்கும் தீனுக்கும் வலியந்தீன் தானே இறைவசனம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குடிக்கிற தண்ணியில் மனுஷன் வந்து மலத்தை கழிக்கிறான்னு சொன்னால் இந்த அயோக்கிய திமுக அரசாங்கம், சமூக நீதி பேசக்கூடிய திமுக அரசாங்கம் என்ன கிழிச்சிங்க நீங்கள்? அங்கே நாங்கள் எப்பயும் எஃப்ஐஆர் போட்டீங்க, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிங்களா? இன்ன வரைக்கும் அதுக்கான நீதி என்ன? திருமாவளவன் என்ன அந்த சமுதாயத்துக்காக பேசுகிறேன்னு சொல்கிறார். அப்போ அவர் என்ன சங்கடத்தில் உட்காந்துருக்கிறார்? ஏன் பேச மாட்டீங்க? உண்மையாகவே இந்த சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய திருமாவளவன் வந்து திமுகவில் உன்னோட எம்பி பதவி என் காலுக்கு சமம் தூக்கி போட்டு வந்திருக்கணும். உன்னோட எம்எல்ஏ பதவி எனக்கு துச்சோன்னு 4 பேரை ராஜினாமா பண்ணோம். இவர் வந்து சுயமாக ஜெயிச்சாருங்க. அண்ணன் திருமாவளவன் அண்ணன் பானை சின்னத்தில் ஜெயிச்சாரு, உதயசூரனில் ஜெயிக்கல. நீ இந்த நாட்டில் சமூக நீதி பேசுறதுக்கு துப்பு இல்லாத திமுக அரசாங்கம் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அப்படிலாம் இருக்கும்போது இந்த சமூக நீதிக்கே இடமில்லாத போது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது நடக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்லாமியன் பாதுகாவலன்னு சொல்றீங்க, 10 நாளுக்கு முன்னாடி பேசுறாரு அயோக்கிய எச் ராஜா, தமிழ்நாட்டில் மதக்கலவரத்தை உண்டாக்கும் எச் ராஜா. புரியுதா உங்களுக்கு? கோர்ட்டு பைத்தியக்காரன் சொன்ன எச் ராஜா ராம ஜென்ம பூமியா மாறுன்றார். எங்க? இந்த tamilnadu ராம ஜென்ம பூமியாக மாறும் என்றார். அப்ப ராம ஜென்ம பூமியா மாறும்னா என்ன? ரத்த ஆறு வரும்னு சொல்றாரு. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இஸ்லாமியன் பாதுகாவலர் தானே நீங்க. தொப்பிக்கும் தாடிக்கும் புர்காவுக்கும் நான் பாதுகாவலர். காயிதே மில்லத்து இறக்கும் போதே உங்களை எல்லாத்தையும் இந்த அடமானம் வச்சுட்டு போயிட்டார். வாய்க்கிலேயே பேசுறீங்களா? உங்களுக்காக நாகரின்பா தொண்டை கிளிய கத்தி கத்தி பாடினார்ல, அவரை கடைசியில் கண்டுக்கலன்னு வைங்க. அவர் குடும்பம் கூட ரோட்டில் அவர் ஜாமனெல்லாம் தூக்கி போட்ட நிகழ்வெல்லாம் பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய திமுக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கைது செஞ்சிருக்கணுங்க. ஏன் பிடிமா இருக்கிறீங்க பாஜகவுக்கு? இது இஸ்லாமியர் ஏமாத்துறீங்க, தலித்தை ஏமாத்துறீங்க. அப்போ ஒட்டுமொத்த எல்லா சமுதாயத்தையும் ஏமாற்றக்கூடிய திமுக, அப்போ அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க என்ன நினைக்கிறாங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்தால் நல்லா இருக்கும், அப்படின்ற முடிவில் மக்கள் வராங்க. இந்த வரும் பொது தேர்தலில் கண்டிப்பாக திமுகவா விஜயா, நான் தான் சொல்கிறேன், vijay வந்து பேட்ஸ்மேனாக இருக்கிறாரு. 2026-ல் 6 அடிக்க போகிறாரு. இவர் வந்து வெறும் பாலை இருக்கக்கூடிய ஃபீல்டராக இருக்கிறாங்க திமுக. சீமான் பாலை பொறுக்கி போகிற இடத்துல இருக்கிறாரு. edappadi Palaniswami பார்வையாளராக இருக்கிறாரு. மக்கள் அம்பராக இருக்கிறாங்க. கண்டிப்பாக மக்களின் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு 2026-ல் விஜய்க்கு வாக்களிப்பாங்க. அவர் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆக போகிறார்.
ஓகே, இதில் பாஜக அந்த மேட்ச்ல என்னவா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
பாஜக களத்திலே இல்லை சார். பாஜக என்ன பண்ண முடியும்?
பார்வையாளனா கூட இல்லை.
பாஜக பார்வையாளர்கள் வந்து அந்த ஓய்வு நேரத்தில் வந்து ட்ரிங்க் குடிப்பாங்க. Coca Cola, Pepsi, chips packet, அதில் உள்ள காலி டப்பாவும் காலி கவராக பாஜக இருக்குது. அப்படி தான் பார்க்குறேன்.
ஓகே, இப்போ வந்து திமுகவுக்கு பின்னணியில் பாஜக இருக்குது, அவங்களுடைய பி டீம் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. சீமான் அவர்கள் கட்சி தொடங்கினதாக இருக்கட்டும், vijay அவர்கள் கட்சி தொடங்கினதாக இருக்கட்டும், இதுவே பாஜகவினுடைய ஒரு வகையான பிளான் தான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் admkவுக்கு பின்னணியிலிருந்து செயல்படுத்துறதே பாஜக. இப்படி எல்லா கட்சிகளுக்கு பின்னாடியும் பாஜக இருக்குது, பாஜக இருக்குது, பாஜக இருக்குது அப்படின்னா இங்கே எந்த கட்சியுமே தனிச்சையாக செயல்படவே இல்லையா?
இல்லை சார், என்னன்னு கேட்டிங்கன்னா திமுகவோட அசைன்மெண்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் களத்தில் வந்தாலுமே தமிழ்நாட்டில் வந்து நம்ம பாஜக விட்டு அறுவடை செய்யணும். பாஜக அது தெரியும், நீ எங்களை அடி, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முதுகு வழியாக சபரீசன் அனுப்பிச்சு உங்கள்கிட்ட காம்ப்ரமைசேஷன் பண்ணிக்கிறோம் ஆர்எஸ்எஸை வச்சு அப்படின்ற கொள்கையெல்லாம் நம்ம நிறையா பார்த்துட்டோம் இந்த பாஜக ரேஞ்சில். அப்படி இருக்கும்போது யார் களத்தில் வராங்களோ அவங்க பாஜக முத்திரை குத்தும். நான் கேட்குறேன், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியல் களத்தில் பார்ட்டியை vijay ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும் போது மத்திய அரசாங்கத்திலிருந்து அங்கீகாரம் கிடைக்கணும். அப்போ என்ன நினைக்கிறார் அவர்? நான் சுயநலவாதியாக இருந்தால் இங்கே என்ஆர்சி சிஏஏ பிரச்சனை நடக்குது, இப்போ நம்ம பேசுனா நம்ம பார்ட்டி அங்கீகாரம் கிடைக்காது. அவர் அதை நினைக்கல சார். பார்ட்டி நீ ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்காம போ, இந்த நாட்டில் முஸ்லீம்களும் சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருக்காங்க, இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த நாட்டில் அவங்களுக்கும் இடம் இருக்குது, நீ யார் வெளியில் போன்னு சொல்கிறதுக்கு, நீ யார் சொல்கிறதுக்கு? நான் கண்டிப்பாக என்ஏசிஆர்சியை முஸ்லீம்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பேன். இதுதான் நம்பிக்கை விட்டுது. திமுக என்ன பண்ணுச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னீங்க நீங்கள்? வக்பு சொத்தை மீட்டு தரேன். நீங்கள் இன்னைக்கு எத்தனை வக்பு சொத்தை மீட்டு கொடுத்துட்டீங்க? வருஷம் முடிய போகுது சார். இந்த இன்னும் வந்து ஒரு 8 மாதத்தில் வந்து மு க stalin சைன் போட முடியாது, முடிஞ்சு போச்சு, அரசாங்கம் கையில் போயிடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுப்பேன். நீங்கள் எவ்வளோ உயர்த்தி கொடுத்துட்டீங்க? எவ்வளோ? 10% கேட்டாங்க, அந்த 3.5% அப்படியே நிற்கிது. அப்போ உங்கள் போலித்தனமான தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொன்னால் அப்போ என்ன நீங்கள் இஸ்லாமின் பாதுகாவல்? இது vijay செய்யக்கூடிய விஷயம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையை ஊட்டுது சார். கோயம்புத்தூரில் ஒரு பதட்டமான பகுதியாக மாற்றினதே திமுக தான். கோயம்புத்தூரில் அந்த பிரச்சனை நடக்கும்போது 19 முஸ்லீம்களை கொன்னீங்க, அவங்க ரத்தம் ஒன்றும் காயலைங்க, அவ்வளோ பெரிய பாதிப்பு நடந்தது. இன்றைக்கி கூட கோயம்புத்தூர் முஸ்லீம்கள்னு சொன்னால் ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒரு சூழலை வந்து திமுக உருவாக்குச்சு. அந்த இடத்துல vijay என்ன பண்ணுறாரு தெரியுமா? அங்கே உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதா, அங்கே நான் முஸ்லீம் மாவட்ட செயலராக போடுவேன், இப்போ நீ அங்கே நல்லது பண்ணு.
நீ யாரோ தவறு செஞ்சாங்க, முஸ்லீம்கள் பெரும்பான்மையான நல்லவர்கள் என்ற வெளிப்படையை காட்டுவதற்கு, அந்த தவறான பிம்பத்தை உடைப்பதற்கு விஜய் வந்து அந்த இடத்துல முஸ்லீமோட மாவட்ட செயலாளர் போகிறோம். இது எங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குதுன்ற. நீங்கள் என்ன பண்ணீங்க? என்ன செய்ய முடியும் உங்களால்? என்ன செய்ய முடியும்? மைதீன் கானை தூக்கிட்டு நீங்கள் வந்து வஹாப்க்கு கொடுக்க முடியும், வஹாப்க்கு தூக்கிட்டு மைதீன் கான் கொடுக்க முடியும். சரி, இங்கே என்ன பண்ணுவீங்க? நாசரை தூக்கிட்டு மஸ்தானு கொடுப்பீங்க, மஸ்தானை தூக்கிட்டு நாசர் கொடுப்பீங்க. வேற ஆளே கிடையாதா? இஸ்லாமியர்கள் உங்க இஸ்லாமியர் வாக்கை வச்சு தான் ஜெயிக்கிறீங்க, என் கூட தான் இஸ்லாமியர் இருக்கிறான்றீங்க. என்ன அங்கீகாரம் கொடுத்தீங்க? திமுக மாநில பொறுப்பில் எத்தனை இஸ்லாமியர் இருக்கிறாங்க? ஆனால் விஜய் பார்ட்டியில் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு மாநில பொறுப்பு கொடுக்குறாங்க, யாஸ்மின் என்ற பொண்ணுக்கு. யோசிச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து எங்களுக்கு நம்பிக்கையை விட்டுது சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறுபான்மைன்னு ஒரு அணியை வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. சிறுபான்மை கிடையாதுங்க, எல்லாமே பெரும்பான்மை தான். ஓகேவா? எல்லாரும் ஒரே சாப்பாடு தான், எல்லாம் ஒரே துணி தான். இதே இந்த கோட்பாட்டில் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி களத்தில் வர்றது வந்து எங்களுக்கு ஒரு புது புது விஷயத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திமுகவை எதிர்த்து, ஏன்னா பாஜகவை கேட்கக்கூடிய அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜக நோட்டா கூட தான் போட்டி போடணும். அப்படி இருக்கும்போது திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்கள எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய, அவர்களில் முகத்திரையை கிழிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆள்னு பார்த்தீங்கன்னா விஜய். அந்த விஜயை மக்கள் நம்புகிறாங்க. அந்த வளர்ச்சியை பார்த்து திமுகவுக்கு தூக்கம் இழந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தேவையில்லாமல் அவர் மேலே பாஜகவின் பீட்டுன்னு சொல்லி அவதூறாக பரப்புகிறாங்க.
கடந்த சில மாதங்களாகவே தமிழக வெற்றி கழகத்துக்கு உங்களுடைய ஆதரவு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ கூட்டணியில் சேர்ந்துட்டீங்க. இதற்கிடையில அதனுடைய தலைவர் விஜய் அவர்களை சந்திச்சீங்களா நேரில்?
இல்லை, அதை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களை சந்திப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா பிஸி ஷெடியூலில் இருக்கிறாரு. அதுக்கும் தாண்டி மக்கள் பிரச்சனைகளை வந்து களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்காரு. நம்ம பார்த்தோம் இன்னைக்கு பரந்தூர் மாநிலத்தில்.
ஆனால் பரந்தூர் மட்டும்தானே திரும்ப திரும்ப வருது,
அதை தான் சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் மட்டும் வருதுன்னு சொன்னால் 910 நாள் அந்த மக்கள், விவசாய மக்கள் பாடுபட்டாங்க. ஆனால் மரியாதைக்குரிய தலைவர் விஜய் அவர்கள் அங்கே போன உடனே தான் அது நேஷ்னல் லெவலில் வந்து பிரபலமாகுது. பார்த்தீங்கன்னா நேஷ்னல் உலக இந்தியாவே உற்று பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா மாறுதுன்னு சொன்னால் விஜய் போன ஒரு விஷயந்தான்.
கவனத்துக்கு வருது.
நான் கேட்குறேன், திமுக நீங்கள் இவ்வளோ வாய்ச்சவடலாக பேசுகிறீங்க, விவசாயியின் பாதுகாவலன்றீங்க. விவசாயிக்காகவே இந்தியாவிலேயே தனி பட்ஜெட் போட்டது எங்கள் திமுக. பிடிஆர் பழனிவேல்ராஜனை வச்சு ஒரு பட்ஜெட் போட்டீங்க. நீங்கள் என்ன அங்கே விவசாயிங்களுக்கு வந்து நீதியை பெற்றுக் கொடுத்தீங்க? விவசாய நிலத்தை பிடுங்கி மத்திய அரசுக்கு கொடுக்குறீங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை, ஆக்கப்பூர்வமான விஷயத்தை வந்து விஜய் பண்ணும்போது விவசாயிகள் மத்தியில் நம்பிக்கை பெறுறார். நான் இன்னும் நீங்கள் பாருங்கள் சார், வந்த உடனே ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன தெரியுமா சொல்கிறாரு? ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுக்கணுன்றார். எவ்வளோ பெரிய விஷயம்!
சமூக நீதி பேசக்கூடிய அயோக்கிய திமுக பண்ண வேண்டிய வேலையை தலைவர் விஜய் வந்து சொல்றார், நீ முதல் கணக்கெடுப்பு எடுப்பான்றார். இவர் என்ன சொல்றார் தெரியுமா? என்னால் எடுக்க முடியாது, மத்திய அரசு எடுக்கணும். அப்போ கோர்ட் என்ன சொல்லுச்சு? தெலுங்கானா எப்படி எடுத்தாங்க, கர்நாடகா எப்படி எடுத்தாங்க? இந்த நாட்டில் வந்து கள்ளர், மறவர், அகமுடையர், வன்னியர், முத்தரையர், அருந்ததியர், யாதவர், என்ன சொல்றீங்க, இவர்கள் எல்லாம் எந்த விழுக்காடுல இருக்காங்க? நம்ம முதல் டேட்டா வேணுமா வேணாமா? யார் அதில் கல்வியில் பின்தங்கி இருக்கிறாங்க, வேலை வாய்ப்பில் பின்தங்கி இருக்கிறாங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க, அவங்க யார் பாதிக்கப்பட்டார்களோ அவங்களுக்கு முறையான திட்டங்கள் போய் அவர்களுக்கு சேர வேணுமா வேணாமா? உடனே என்ன சொல்றாருன்னா 69% வந்து நான் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறேன். எதுக்கு கண்ணு மூடித்தனமாக கொடுக்குறீங்க? எதுக்கு குருட்டுத்தனமான கணக்கு? உண்மையாகவே சமூக நீதியில் ஏமாத்துறாரு திமுக. இதை வந்து இவங்க செய்யணும், மத்திய அரசாங்கம் செய்யணும்னு பாலை தள்ளி விடுறாங்க, அதனால உடனே செய்யப்பான்னு சொல்றாரு. பார்த்தீங்களா? இந்த சமூகம் எல்லாம் விஜய்க்கு வாக்களிக்கணும்னு சொல்லுது. இதை தான் நாங்கள் சொல்கிறோம். ஆக்கப்பூர்வமாக, மிக ஆதாரப்பூர்வமாக இங்கே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் விஜய் வந்து களத்தில் இறங்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுகவின் முகத்திரையை கிழித்து காட்டுவது கண்டிப்பாக திமுக தூக்கத்தை இழந்திருக்கின்றது, பயத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் udhayanithi வந்து படத்தில் நடிக்க வச்சாலும் சரி, இன்பநிதிக்கு சீட்டு கொடுத்து உட்கார வச்சாலும் சரி, நீங்கள் என்ன என்னெல்லாம் ஜாலாக்கு பண்ணாலும் சரி, stalin வராரு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கொள்ளடிக்க போறாரு அப்படின்லாம் பாட்டு மாறிடும் 2026. ஏன்னா உங்கள் கரப்ஷன் எல்லாம் புட்டு வெளிவர போகுது. 2024 விஜய் ஆட்சி அமைச்சிட்டாருன்னு சொன்னால் மக்கள் வரி பணத்தை யார் யாரெல்லாம் கொள்ளடிச்சாங்களோ, நீங்கள் வந்து போலித்தனமாக சொல்லிங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் கோர்ட்டு போட்டிருக்கேன்னு, ஒரு அதிமுக கைது செய்யலை. அந்த கோர்ட்டு யாருக்கு தெரியுமா பிரயோஜனப்படும்? திமுகவுக்கு பிரயோஜனப்படும். விஜய் வருவார், செய்ய போறாரு, இந்த மக்கள் மனதை கவர்ந்து அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆக போறார்.
கொள்கைகள் என்ன அப்படின்றத இப்போ வரைக்கும் ரொம்ப முழுமையாக தெளிவாக சொல்லலை. செய்தியாளர்களை வந்து இன்னும் இறங்கி ஒரு தடவை கூட சந்திக்கல. கட்சியோட கட்டமைப்பும் இன்னும் முழுசாக முடியல. இப்படி ஒரு நிலையில நீங்கள் போயிட்டு கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டணி ரீதியாக நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்கும்?
இன்னும் கட்டமைப்பே பண்ணலை, அவர் செய்யலைன்றதே வந்து திமுகவின் திருட்டுத்தனமான பேச்சு, அயோக்கியத்தனமான பேச்சு, பொய் போலித்தனமான பேச்சு இது வெளிப்படுது. ஏன்னா அவங்க பயந்து இருக்கிறாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. நான்
ஆனால் நிறைய மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படலை. இல்லை,
இந்தியா கூட்டணியில் விஜய் இணைய வேண்டும். கண்டிப்பாக விஜய் வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி ஏழையின் முகத்திலையும் சிரிப்பை காண்போம், அதன் மூலமாக இறைவனை காண்போம்.
இந்த கூட்டணியில் admk வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக வரலாம் சார்.
பிஜேபி கூட வெளிப்படையாகவே கூட்டணி வச்சு நிறைய விஷயங்களை admk பண்ணியிருக்காங்க. அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா கூட இருக்கிற இவங்களுக்கும் அந்த தப்புல பங்கு இருக்கும் தானே?
அச்சுறுத்தல், அவங்களோட பயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டையில சின்ன வேணுமா என் கூட கூட்டணி வான்னு சொல்லி edappadi பழனிசாமி செக் வச்சிருக்கிறாங்க.
திமுகவையும் பாஜகவையும் நம்பாதீங்க. திமுக நடத்துகிற ஸ்கூலை விமர்சிக்க துப்பு இருக்க அண்ணாமலைக்கு? தகுதி இல்லாத அண்ணாமலை தனக்குத்தானே பைத்தியக்காரத்தனமா சாட்டையை எடுத்துக்கொள்ளலாம். உங்க 26ல் கண்டிப்பா மக்கள் உங்களுக்கு சாட்டை அடிப்பு கொடுப்பாங்க அண்ணாமலைக்கு. இந்த மாதிரி அயோக்கிய அண்ணாமலைக்கும் திருட்டு திமுகவுக்கும் கண்டிப்பாக 2026
டிஎம்கேவுமே பிஜேபியோட பி டீமா இருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம் இல்லையா?
திமுக பாஜகவை பார்த்து அது சொல்லுங்க. edappadi பழனிசாமி பாஜகன்னு சொல்லி முத்திரை ஆகி போச்சு இல்லையா? ops அவர் கூடயா இருக்கார்ல, நாங்கள் கொள்ளடிச்சிட்டோங்க, நாங்கள் தவறு செஞ்சிட்டோங்க, சிறைக்கு தள்ளிடுவாங்க, அந்த பயத்தில் தான் நாங்கள் வந்து பேசிட்டு இருக்கோம். அது ஓப்பனாக சொல்லுங்கன்னு சொல்கிறோம்.